அற்புதமான காலை வேளையிலும் பர்வதங்களை உருவாக்கி காற்றை சிருஷ்டித்து மனிதனுடைய நினைவுகள் இன்னதென்று அவனுக்கு வெளிப்படுத்தி பூமியின் உயர்ந்த ஸ்தானங்களின் மேலே உலாவிக் கொண்டிருந்த தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரனாகிய கிறிஸ்து வழியாக நம் ஒவ்வொருவருக்குள்ளும் வார்த்தையின் வடிவிலே வெளிப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே உங்களை நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த அற்புதமான காலை வேளை ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய கிருபையினாலே நாம் வாழ்கிறோம். நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அவருடைய சுத்த கிருபை. என் ஜீவன் அவர் கரத்தில் இருக்கிறது என்கிற உணர்வோடு கூட இந்த நாளை ஆண்டவருடைய கரத்தில் இருந்த நாம் பெற்றுக்கொண்டு வாழ தேவன் நமக்கு கொடுக்கிற இந்த நாள் சிந்தனை என்ன என்பதை நாம் பார்க்கலாம். இந்த நாள் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை 1 ராஜாக்களின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 20-24 வரைக்கும் உள்ள வசனத்தின் காரியங்களை பார்க்க போகிறோம். ஒன்றை நான் வாசிக்கிறேன். ரெண்டு வசனங்களை 22 மட்டும் வாசிக்கிறேன். கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார். பிள்ளையினுடைய ஆத்துமா அவனுக்குள் திரும்பி வந்தது, அவன் பிழைத்தான். இந்த உலகத்துல வாழ்ற ஒவ்வொருத்தரும் சொல்லுகிற அனுபவம், செத்து பழகிற ஐயா ஒவ்வொரு நாளும் என் வாழ்க்கை ஏன் தான் இருக்கிறேன்னு தெரியல. நான் கேட்டேன்னா என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்குது, இதற்கு காரணம் என்ன, கடவுளுக்கு கண்ணு இல்லையா, அப்படிலாம் எல்லாம் நம்ம புலம்புகிற புலம்பல்களை கேட்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, அதே போல சாப்பிட்டு செத்து போலான்னு இருந்தவன் இவன் வாயின் வார்த்தை பாருங்க, அது அப்படியே பலிக்குது. சாப்பிட்டு ரொம்ப நாள் இல்லை, கொஞ்ச நாளுக்குள்ள அவன் பிள்ளை வியாதிப்பட்டு செத்து போயிடுச்சு. இவன் சொன்னா இல்லையா, நான் இதை சாப்பிட்டு செத்து போவேன்னு. ஆனா ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம் தொடருது. ஆனா வாழ முடியல. ஏன்னா வார்த்தையில விதைச்ச விதைங்க மூல அறுவடைக்கு வந்து விட்டது. ஆனாலும் என்னங்க சொல்றீங்க, அப்ப நான் பேசுறதெல்லாம் நடக்குமா? ஆமாங்க. இப்ப என்னதாங்க வழி? இங்க ஒரு வழி தேவன் காண்பிக்கிறார் இந்த சம்பவத்துல. நான் பேசுன தேவையில்லாத காரியங்கள், கோபத்தில பேசுற காரியங்கள்லாம் நிறைய நம்ம பிள்ளைகளையும் சரி, நம்ம சார்ந்திருக்கிறவங்களும் சரி, நம்மையும் சரி, ஏன் தான் இருக்கிறோம், செத்தா நல்லா இருக்கும் அப்படின்லாம் நம்ம நிறைய விதைகளை விதைக்கிறோம். இந்த விதையெல்லாம் ஒரே ஒரு வழி இருக்குது, கேன்சல் பண்ண முடியும் நம்மளால. ஆனா சொன்னார் மார்க் 11:22, 23, எவனாகிலும் யாரா இருக்கட்டும், மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்துல தள்ளுண்டு போ என்று நீ சொன்னால் சொன்னபடி ஆகும். இப்ப சொல்லிட்டுனே அது என்ன பண்றது, கேன்சல் பண்ணவும் முடியும் உங்களால. அதை தாங்க சொல்றாரு, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நான் கேன்சல் பண்றேன் அப்படின்னு சொல்லுங்க, அது எல்லாமே கேன்சல் ஆகும். டெலீட் பண்ற ஆப்ஷன் தான்.
ஏன்னா வேரோடு பிடுங்கி சமுத்திரத்தில் ஆழத்தில் தள்ளுண்டு போய் என்று நீ சொன்னால் சொன்னபடியாகும். நீ சொல்லிட்ட, விதைச்சிட்ட, இப்ப அதை கேன்சல் பண்ற. ஐயோ, நான் அதைரியமாக என் பிள்ளைகளை பேசியிருக்கிறேன், என்ன பேசியிருக்கிறேன், எதையோ திரையோ விதைச்சிருக்கிறேன், மற்றவங்களை சபித்திருக்கிறேன், இதெல்லாம் இயேசு நாமத்துல நான் கேன்சல் பண்றேன்னு சொல்லி பாருங்களேன், அதெல்லாம் தேவன் கேன்சல் பண்ணுவான். அப்படிதான் இவன் சொன்ன காரியங்கள். இவ என்ன பண்றா, அந்த எலியா கிட்ட போய் புலம்புறா, நீ எதுக்குதான் வந்தியா, சாப்பிட்டு என் பிள்ளைங்களை என் பிள்ளை சாவடிச்சுட்டு. நிறைய பேர் அப்படிதான் நம்ம என்ன பண்றோம், என் குமாரனை சாக பண்ணலாமா, என்னிடத்தில் வந்தாய், நீ இதுக்கு தானா எனக்கு கேட்டு வந்த. 18வது வருஷத்துல அவன் பேசுறான். இவர் என்ன பண்றதுன்னு தெரியல. ஆண்டவர் சொன்னாரு, ஒரு அப்பம் கிடைக்கும், அங்க போ, உன்னை பராமரிப்புன்னாரு. வந்தாரு, சாப்பிட்டாரு. சரீரத்திலே கொடுத்த பலன் இன்றைக்கு ஆத்துமா அவனை விட்டு வீடு பிழைந்து விட்டது, உயிர் இல்லை. அப்ப என்ன பண்றது? சரி, அந்த பிள்ளை எங்க கொண்டு வா, கொண்டு போ. அவன் படுக்கிற படுக்கையிலே அவன் அந்த குழந்தையை கழுத்துட்டு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றான் பாருங்க. அந்த ஜெபத்துல ஒரு சீக்ரெட் இருக்குது, அதை பாருங்களேன். அந்த பிள்ளையின் மேல் 3 தரம் குப்புற விழுங்கி, கர்த்தாவே, இந்த பிள்ளையின் ஆத்துமா அவனுக்குள் திரும்பி வரட்டும் என்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். திரும்பி வரட்டும் என்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். இன்னைக்கு இருக்கிற சில ஸ்டண்ட் எல்லாம் என்ன பண்றாங்க, இவங்க பேசுறாங்க, நான் சொல்றேன் இதை செய், நான் சொல்றேன் வெளியே போ, நான் இல்லைங்க. இயேசுவின் நாமத்தினாலே அவரிடத்திலே நாம் கேட்கும் பொழுது அவர் விடுதலையாக்குகிறவர் என்பதை இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அவனுக்குள் திரும்பி வரட்டும், அவன் பிழைக்கட்டும் என்று சொல்லுகிறான். இந்த பிழைப்பை தேவன் சத்தத்தை, பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். அவன் ஆத்துமா அவனுக்குள்ளே திரும்பி வந்தது. அன்புக்குரிய பிள்ளையினுடைய ஆத்துமா திரும்பி வந்து அவன் பிழைத்தார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்த நோக்கமே நான் பிழைத்திருக்கும்படிக்காகத்தான். நிறைய வசனங்கள் இருக்கிறது. ஒரு வசனத்தை மட்டும் நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். தெசலோனிக்கேயர் நிருபத்துல நான் பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தன்னையே ஒப்பு கொடுத்தார். இந்த உலகத்திலே நாம் தீத்துவின் புஸ்தகத்திலும் இருக்கிறது, அழிவில்லாத நித்தியமான ஆசீர்வாதங்களை கொடுக்கிற தேவன் நாம் பிழைக்கும்படிக்கு இந்த உலகத்திலே கிறிஸ்துவை அனுப்பி மீட்பின் திட்டத்தை நமக்கு நிறைவேற்றி கொடுத்தார். ஏன்னா நம்ம சாகிறது அவருக்கு பிரியமல்ல. இப்ப செத்து போன பிள்ளையை ஜீவனோடு கூட திருப்பி கொடுத்தது உண்மையானால், நாமும் நம்முடைய வாழ்க்கையில செத்து போன வார்த்தைகளை எல்லாம் அநேக காரியங்களை பேசியிருக்கிறோம். இவைகளெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு இயேசுவின் நாமத்தில் பிழைத்திருப்பாயாக என்று சொல்லி நாம் பேசும் பொழுது அவைகள் பிழைத்திருக்க பண்ணும்.
ஒரு வசனம் இருக்குது, ஏசாயா 60:22, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். ஏற்ற காலத்திலே கர்த்தர் தீவிரமாய் நடப்பிப்பார். ஏற்ற காலத்திலே தீவிரமா நடப்பிப்பார். தீவிரமா நம்ம சில செயல்களை செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். ஐயோ நடந்து முடிஞ்சிச்சே, என்ன பண்றது வாழ்க்கையில, அப்படி தவிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இவ அப்படிதான் புலம்புறா. ஆனா தேவன் பிள்ளையின் சத்தத்தை, அந்த எலியாவின் சத்தத்தை கேட்டார். ஒரு பழைய ஏற்பாட்டு காலத்துல பாத்தீங்கன்னா, என் பிள்ளை செத்து போட்டோம், நான் பார்க்கவே மாட்டேன். ஆகாரு வனாந்தரத்துல தூக்கி போட்டுட்டு கல்லெறிகிற தூரத்துல போயிட்டு அவ புலம்புறத பாக்குறோம். கர்த்தர் ஆகாரின் அழுகுரலை கேட்டார். இங்கே எலியாவின் சத்தத்தை கேட்டார். எல்லா சத்தங்களையும் கேட்கிறவருங்க அவரு. ஏதோ நம்ம நினைக்கிறோம், எனக்கு கடவுளுக்கு கண்ணு இல்லையா, காது இல்லையா, நான் என்னென்னமோ என் வாழ்க்கையில செய்யறேனே, இது வாழ்க்கையில மாறலையே. இல்லைங்க, தேவன் பிழைக்கப்படுகிற தேவன். நீங்க பிழைத்திருப்பீங்க. நான் பிழைக்கும்படிக்கு அவர் தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்தார். நாம் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்பது தேவனுடைய அனாதி திட்டம், அதிலே மாற்றம் இல்லை. அன்புக்குரியவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தைகளை பிடித்து கொண்டு, நான் அந்த வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 10வது வசனம். நாம் விழித்திருப்பவர்களானால் நித்திரை அடைந்தவர்களானாலும் தம்முடனே கூட நாம் ஏகமாய் பிழைத்திருக்கும்படி அவர் நமக்காக மரித்தாரே. நாம் பிழைத்திருக்கும்படிக்கு சில சில சம்பவங்கள், சில காரியங்கள் எல்லாம் என்ன நமக்கு தோணுதுன்னா, ஐயோ எனக்கு இங்க வலிக்குதே, ஆற்று ப்ராப்ளமா இருக்குமோ, எனக்கு இங்க பிரச்சனையா இருக்குதே, ஒருவேளை நான் இருக்க மாட்டேனோ, இப்படி எல்லாம் தோன்றுறது. ஆனா தேவன் என்னை பிழைக்கும்படிக்காக வைத்திருக்கிறார் என்றத இந்த வார்த்தையை நீங்க நம்பிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றங்களுக்குள்ள, ஜீவனுக்குள்ள நீங்க இருப்பீங்க. நிறைய பேரு இந்த ஜீவ வசனங்களை பிடிக்காதனால பிரகாசிக்க முடியாம இருக்கிறோம். வேதம் சொல்லுது பிலிப்பில, ஜீவ வசனத்தை பிடித்து சுடர்களைப் போல பிரகாசிக்க அழைக்கப்பட்டவர்கள். பட்ட பகலில சூரிய வெளிச்சத்தை விட நட்சத்திரங்களைப் போல நீங்க பிரகாசிப்பீங்க, நீங்க நல்லா இருப்பீங்க, பிழைப்பீங்க. இருக்கிற நிலை கிடையாது, செத்து போன நிலை கிடையாது வாழ்க்கையில. நீ பிழைத்திருக்கும்படிக்கு அவர் மரித்தாரே. நாம் வாழ வைக்க, ஜீவ வாசனை வெளிப்படுத்த, நற்கந்தங்களாய் இருக்க தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். இந்த அழைப்பை புரிந்து கொள்ளுங்கள். சூழ்நிலைகளை பார்க்காதீர்கள், காற்றை பார்க்காதீர்கள், எந்த நிலையை நீங்கள் பார்க்காதீர்கள். கால்வாய் வெட்டுங்கள், அதை நிரப்ப வல்லவர் நம்முடைய தேவன். உங்க வாழ்க்கையில வாயில வார்த்தைகளை நீங்கள் பேசுகிறது பிழைக்கும்படிக்கு பேசுங்கள். யாரா இருக்கட்டும், எல்லாரும் யாரையும் நம்ம என்ன பண்ண என்ன என்ன தேவையில்லாத வார்த்தைகளை பேச வேண்டாம். நல்ல காரியங்களை பேசுங்கள், பிழைக்கும்படிக்கு பேசுங்கள். நீ தேறிடுவப்பா, நீ பிழைச்சிடுவப்பா, நீ இன்னும் அதிக நாட்கள் வாழ்வப்பா. ஆயுசு நல்லா பேசுங்க, கிருபைகளை சொல்லுங்க. கிருபை உங்களுக்குள்ளே உங்கள் வாயில் அதிகாரத்தில் தேவன் வெளிப்பட வல்லவராக இருக்கிறார். எலியா ஆண்டவருடைய வார்த்தையின்படி தான் சாரிபாத்துக்கு போனாரு.
ஆனா இப்ப பிள்ளை செத்து போச்சு. ஒரு போராட்டம் தானே வாழ்க்கையில. ஆனாலும் தேவனை நோக்கி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் விடுதலை கொடுத்தார். பிள்ளையின் சத்தத்தை தேவன் அவர் கேட்க பண்ணினார் அவளுக்கு. அப்போ நம்முடைய வாழ்க்கையில செத்து போற மேல நிலை இருக்கலாம். தீவிரமாய் நாம் ஆண்டவருடைய வார்த்தையை பிடிப்போம். தீவிரமான பதிலை நாம் காண்போம் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. கர்த்தர் பிழைப்பூட்டுகிற தேவன் என்பதை இந்த காலவேளையில உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில ஜீவ வாக்கியங்களை எடுத்து வாயில வைத்து பேசுங்கள். எல்லாரையும் 1 பேதுரு 3:9 சொன்னபடி நாம் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள அழைக்கப்பட்டவர்கள் என்பதை அறிந்து எல்லாரையும் ஆசீர்வதிக்க பழகுங்கள். ஆகவே நாம் ஒருவரையும் சபிக்க வேண்டாம். உதாசனத்துக்கு பதிலாக உதாசனத்தையும், எல்லா சரிக்கு சரி கட்டாமல் அதற்கு பதிலாக ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க அழைக்கப்பட்டவர்கள் நீங்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எல்லாரையும் பார்த்து சொல்லுங்க, ஒவ்வொரு நாளும் பேசுங்க. நம்மை சுற்றி வருகிற கஸ்டமர், நான் நிறைய காரியங்களை நிறைய பேர்கிட்ட பேசிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் பேசுங்க. உங்க வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றங்களை காணும். நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்கள் வாழ்க்கையில இந்த ஒரு புதிய நாளை கூட்டி கொடுத்தீரே, உமக்கு நன்றி கர்த்தாவே. உம்முடைய அன்பு மாறாதது, உம்முடைய அழைப்பு மாறாதது. நாங்கள் ஆண்டவரே உமக்குள்ளே இருக்கிறோம். அழியாத வித்தாய் இருக்கிற ஜீவனுள்ள வாக்கியங்களை பிடிக்கின்ற ஒரு அனுபவங்கள் எங்களுக்குள்ள பெருகட்டும். எலியா உம்மை நோக்கி, ஆண்டவரே இந்த பிள்ளைக்கு ஆத்மாவை திரும்ப தாரும் என்று கேட்கும் பொழுது நீர் தந்தீரே. அதே போல எங்கள் வாழ்க்கையிலும் சில செத்து போன அனுபவங்கள் இருக்கிறது. எல்லாவற்றும் பிழைப்பதாக, பிழைப்பு உண்டாவதாக இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்திலே நாங்கள் கேட்கிறோம். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்திலே பேசுகிறோம். எங்கள் வாழ்க்கை செழிப்பதாக, பிழைத்திருப்பதாக, ஜீவன் உள்ளதாக இருப்பதாக. ஆண்டவரை, செத்துப்போன வாழ்க்கை அல்ல, சுகபோகமாய் வாழ்கிற வாழ்க்கை அல்ல, என் தேவனோடு கூட இருக்கின்ற அந்த உண்மையான சத்தியமான சந்தோஷமான அனுபவங்கள் எங்களுக்குள்ளே பெருகட்டும். ஒவ்வொருவரையும் உடைய கரங்களில் கொடுக்கிறோம். நீர் ஆளுகை செய்ய பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இந்த நாளுக்குரிய கிருபைகளை எங்களை அலங்கரித்திருக்கிறீங்க. நன்றி. தொழில் செய்கின்ற ஆண்டவரே, படிக்கின்ற, ஊழியம் செய்கிற ஒவ்வொரு நிலைகளிலும் ஒரு பெரிய பிழைப்பை பார்ப்பார்களாக, ஒரு மாற்றங்கள் ஜீவனுக்குள்ளே இருப்பார்களாக என்று நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாது பரிபூரண படம் வந்து என்று சொன்னீரே. அப்படிப்பட்ட கிருபை எங்களுக்குள்ள வெளிப்படுகிறதுக்காக நன்றி செலுத்துகிற இந்த நாளை ஆசீர்வதித்திருக்கிறீங்க. நன்றி அப்பா, நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்தோம். ஜெபம் கேட்டீர் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர். அன்பு சகோதரரை நான் வாழ்த்துகிறேன். தொடர்ந்து இந்த நாளுக்குரிய கிருபைகளால் தேவன் நம்மை அலங்கரித்திருக்கிறார். சந்தோஷமா இருங்கள். மீண்டும் நாம் கர்த்தருடைய வார்த்தையின் மூலம் சந்திக்கலாம். Bless you all. Have a wonderful day. Thank you. Bye.